அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகம் எங்கும் அதி பயங்கரமான மழை பொழிந்து இப்போ ஒரு வழி ஆக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த நிலையில் ஒரு அதிசயமான கிணறு பற்றி சொல்கிறாங்க. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில் ஆயன்குளம் அதிசய கிணறு அப்படின்னு சொல்லக்கூடிய அதிசயமான ஒரு கிணறு. என்ன அப்படின்னா, எவ்வளவு நீர் வந்து கூட அந்த கிணறு நிறையவே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இதை பற்றி தான் நாம் இப்போ பார்த்துட்ருக்கோம். நெல்லை மாவட்டம் திசையன் விளை அருகில் தான் இந்த ஆயன்குளம் கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய அதிசய கிணறு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது பற்றிய நிறைய விஷயங்களை நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மழையானது எவ்வளவு பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நெல்லை மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர், தூத்துக்குடி முழுவதும் அப்படின்னு அந்த சுற்று வட்டார பகுதிகள் அனைத்திலும் மழைப்பொழிவு அதிகமாக இருந்தது. அது ரொம்பவே பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிடுங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வீடியோ மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரபல ஜோதிடர்கிட்ட ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? குறைந்த விலையில் முன்பதிவு செய்து வீட்டில் இருந்தே தொலைபேசியில் ஜோதிடம் கேட்டுக்க முடியும். பிறந்த தேதி, நேரம், ஊர் இதெல்லாம் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சா போதுமானது. உங்களுடைய கேள்விக்கு நாங்களே ஃபோன் செய்து பலன் சொல்கிறோம். ஐநூறு ரூபாய் மட்டும்தான். Nine three double four zero six five seven eight nine இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மாபெரும் வெள்ளத்தையும் உள்வாங்கக்கூடிய ஆற்றல் கொண்டது தான் ஆயன்குளம் அதிசய கிணறு அப்படின்னு சொல்லலாம். அந்த கிணறு அடைத்து கொண்டு நீர் வேகமாக நிரம்பிய சம்பவம் மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். தென் தமிழ்நாட்டில் மிக கனமழையாக பெய்து வரக்கூடிய நிலையில் பல இடங்களில் கனமழை காரணமாக வெள்ளம் ஏற்பட்டு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்கள் கனமழையால் பாதிக்கப்பட்டு வெள்ளத்தில் தத்தளித்து வருகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில் மழையால் பாதிக்கப்பட்ட நான்கு மாவட்டங்களுக்கு கோவை, ஈரோடு, சேலம் ஆகிய மாவட்டங்களில் இருந்து நிறைய உதவிகள் செய்து தற்போது மீண்டு வராங்க. இந்த நிலையில் கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு நிறைய விஷயங்கள் அவர்களும் செய்து வந்திருக்காங்க. மேலும் திருநெல்வேலியில் மழை நின்ற நிலையில் தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக வடிந்து வருகிறது என்ற தகவலும் கிடைத்திருக்கு. தண்ணீர் வடியக்கூடிய நிலையில் மக்களை மீட்கக்கூடிய பணிகள் நடந்து வருது. நெல்லை திசையன் விளை அருகில் ஆயன்குளத்தில் இருக்கக்கூடிய அதிசய கிணறு மக்களிடையே கவனம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பல ஆயிரம் கன அடி நீரை உள்வாங்கக்கூடிய இந்த ஆயன்குளம் அதிசய கிணறு என்ற பெயரை அதிசயமான நிகழ்வை ஏற்படுத்தியனால அதிசய கிணறு என்றே பெயர் வைத்திருக்காங்க.
தொடர்ந்து மழை பெய்து வந்த நிலையில நீரை உள்வாங்கி வரக்கூடிய இந்த அதிசய கிணறு நிரம்பாமல் தண்ணீர் உள்ளே சென்று கொண்டிருக்கிறது என்று தான் சொல்லணும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெள்ளத்தின் போது ஆயன்குளம் அதிசய கிணறு நிரம்பாமல் பேசு பொருளான நிலையில தற்போது வெள்ளத்தின் போது பல ஆயிரம் கன அடி வெள்ள நீரை உள்வாங்கி கொண்டு அதிசய கிணறு நிரம்பாமல் இருந்திருக்கு. இதனால இந்த கிணறு மீண்டும் சமூக வலைதளங்களில் விவாத பொருளாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதிகாலையில் இந்த கிணறு நிரம்பி இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. அதாவது நீர் அதிகமான நீர் வந்தனால கிணறும் நிரம்பி இருக்கிறதாகவும் ஒரு தகவல் இருக்குது. அங்கே சென்ற மக்கள் திடீரென கிணறு நிரம்பி இருந்ததை கண்டுபிடித்திருக்காங்க. நீர் முழுமையாக நிரம்பி அதற்கு மேலே நீர் செல்லாது என்ற நிலை அடைந்திருக்கிறதாகவும் ஒரு தகவல் சொல்லப்படுது. இப்படி மொத்தமாக கிணறு நிரம்பிய மக்களிடையே இது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லலாம். எந்த வெள்ளத்திலும் நிரம்பாத இந்த கிணறு இந்த வெள்ளத்தில் திடீரென நிரம்பி இருக்கிறது அப்படிங்கிறதும் ரொம்பவே ஒரு ஆச்சரியமானதாக பார்க்கப்படுது. அதே போல இந்த ஆயன்குளம் அதிசய கிணற்றின் இன்றைய நிலைமை தொடர்பாக அந்த பகுதி மக்கள் கூறும்போது, மழை தண்ணீரால கிணறு மூழ்க வாய்ப்பு கிடையாது. ஆனால் சுற்றிலும் இருந்த ஜல்லிக்கற்கள் போன்ற ஏதாவது பொருட்கள் வந்து அதை அடைத்திருக்கலாம் அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. மொத்தமாக உள்ளே விழுந்து தண்ணீரை அடைத்து கொண்டது. கடந்த வருடமே இங்கு வந்து அதிகாரிகள் பார்த்தாங்க என்றும் சொல்லப்படுது. கிணற்றை சுத்தம் செய்து தூர்வார முடிவு செய்தனர். ஆனால் அதை செய்ய முடியவில்லை என்றும் சொல்லப்படுது. இப்படியாக எக்கச்சக்கமான பிளாஸ்டிக் குப்பைகள் உள்ளே அடைத்து கொண்டு பிளாஸ்டிக் குப்பைகள் வேகமாக உள்ளே போய் அடைத்து கொண்டிருக்கலாம். அதனால தான் தண்ணீர் இப்படி செல்ல முடியாமல் இருக்கிறது என்றும் ஒரு தகவல் சொல்லப்படுது. இதனால் தண்ணீர் தேங்கியதற்கான காரணமாகவும் இது சொல்கிறாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு மழை வெள்ளத்திலும் ஒவ்வொரு ஆச்சரியம் வெளிவரும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில தற்போது நெல்லை, தூத்துக்குடி, குமரி, தென்காசி ஆகிய தென் மாவட்டங்களில் மிக கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில இப்படி பல ஆயிரம் கன அடி வெள்ள நீரை சளைக்காமல் உள்வாங்கி இருக்கிறது இந்த ஆயன்குளம் அதிசய கிணறு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை அருகில் இருக்கக்கூடிய இந்த முதுமொத்தன் மொழி ஊராட்சி ஆயன்குளம் கிராமம், இங்கு தான் இந்த அதிசய கிணறு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது பல ஆயிரம் கன அடி உபரி நீர் இந்த கிணற்றுக்குள்ளே திரும்பி விடப்பட்டிருக்கு. அப்படி பாய்ந்து ஓடக்கூடிய நீரால் இந்த கிணறு நிரம்பி வழிந்ததே இல்லையாம். இப்படி ஒரு சம்பவம் இந்த மழை வெள்ளத்தில் புதிதாக நடந்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். தென் மாவட்டங்களில் மிக கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் நெல்லை தாமிரபரணியில் ஒரு லட்சம் கனஅடி வர தண்ணீர் திறக்கப்பட்டு வெள்ள நீர் கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. காற்றாற்று வெள்ளத்தால் அதிகப்படியான உபரி நீர் திறக்கப்பட்டிருக்க நிலையில் தற்போது இந்த வெள்ள நீர் திசையன் விளை அருகில ஆயன்குளத்தில் அதிசய கிணறுக்கு சென்றிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கடந்த ஆண்டு இரண்டாயிரம் கன அடி நீரை உள்வாங்கியது இந்த அதிசய கிணறு அப்படின்னு சொல்லலாம். தற்போது பல மடங்கு தண்ணீரை உள்வாங்கி இருக்கு. இது மிக மிக ஒரு ஆச்சரியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கிணறு பற்றி உங்களுக்கு மேலும் தகவல்கள் தெரியும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இந்த ஊரை சேர்ந்தவங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த இப்படி கிணறு நடந்தது, இப்படி தண்ணீர் வந்து விழுங்கியதை பார்க்கும்போது இதுவரை இப்படி நடந்ததே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மாபெரும் வெள்ளப்பெருக்கு இருந்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது சுண்ணாம்பு பாறையில் துளைகள் பெரிதாகி ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவுக்கு நிலத்தடி நீர் வழி பாதை உருவாகி இருப்பதால் கிணறு நிறைவதில்லை அப்படின்னு ஒரு தகவல் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. தற்போது நான்கு மாவட்டங்களை வெள்ளம் மூழ்கடித்து வரக்கூடிய நிலையில இந்த கிணறு இப்படி ஒரு அதிசயத்தை ஏற்படுத்தி இருந்து அதிசய கிணறு என்ற பெயரையும் வாங்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இங்கு நீர் வேகமாக நிரம்பி வருகிறது என்றும் சொல்லப்பட்டிருந்த நிலையில இப்படி ஒரு ஆச்சரியம் நடந்திருக்கு. இந்த கிணற்றின் மூலமா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நீர்மட்டம் உயர்த்தி விவசாயிகளும் அந்த நீர்மட்டத்தை பெருக்க முடியும் அப்படின்னு ஆய்வறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. சுமார் அறுபது அடி ஆழம் கொண்ட இந்த கிணற்றுக்கு அடியில் பக்கவாட்டில் நாற்பது அடி துவாரம் வர ஒரு நபர் நடந்து செல்லக்கூடிய அளவு இடைவெளி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அதிசயங்களை தன்னகத்தே அடக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த கிணற்றை பார்க்க தென் மாவட்டங்களில் இருந்தும் பலரும் நேரடியாக சென்று பார்த்து வராங்க. இந்த ஆண்டு அந்த பகுதியில் சரியான மழைப்பொழிவு இல்லாததால் கிணறு வற்றி காணப்பட்டதாகவும் இந்த மழைப்பொழிவுக்கு முன்பு சொல்லப்பட்டது. இதனால் சுற்றுவட்டார விவசாயிகள் கவலையில் இருந்தாங்களாம். மழை பெய்தால் வெள்ள நீர் நேரடியாக இந்த கிணற்றுக்கு தண்ணீர் வர கால்வாயும் அமைக்கப்பட்ட நிலையில இந்த கடந்த இரண்டு மூன்று நாட்களாக பெய்து வரக்கூடிய கனமழையால கிணற்றுக்கு தண்ணீர் வர இப்படி தொடங்கி இருக்கு அப்படின்னும் கிணற்றுக்கு நூறு முதல் இருநூறு கன அடி வர தண்ணீர் வந்து வந்து கொண்டிருந்தது என்றும் சொல்லப்படுது. இப்படிதான் கடந்த ஆண்டு இரண்டாயிரம் கன அடி நீர் வர இந்த கிணற்றுக்குள்ள உள்வாங்கியது என்றும் குறிப்பிடத்தக்கதாக சொல்லப்படுது. பொதுவாகவே இப்போது தமிழகம் எங்கும் நிறைய மழை பொழிந்ததால் மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னும் தற்போது தான் சிறிது சிறிதாக மீண்டு வந்து கொண்டிருக்காங்க என்று சொல்லக்கூடிய நிலையில இது போன்ற ஒரு அதிசயமும் நடந்திருக்கு என்று சொல்லலாம். கடந்த வ கடந்த வாரம் சென்னையில் இது விட அதிகப்படியான பாதிப்புகளை ஏற்படுத்திய நிலையில் அதே போல் இந்த தென் மாவட்டங்களில் இப்படி ஒரு நிகழ்வுகள் நடந்து கொண்டு இருக்கிறது. மக்கள் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் இந்த மழை என்பது இயற்கை சீற்றத்தின் காரணமாக இப்படியாக மக்கள் ரொம்பவே அவதிப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். போக்குவரத்து சேவைகள் இல்லாமல், மருத்துவ சேவைகள் இல்லாமல், உணவு இல்லாமல் நிறைய மக்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த அதிசய கிணறும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் ஒரு மழை பொழிவால் தோன்றிய ஒரு அதிசய கிணறு பற்றி நாம் பார்த்தோம். இந்த வீடியோவில் உங்களுக்கான நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களில் நிறைய மழைப்பொழிவு வந்தனால முருகனுடைய இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரிலும் அதிகப்படியான மழைப்பொழிவு இருந்ததை பற்றி நம்ம சேனல்லையே நிறைய வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. பொதுவாகவே ஒவ்வொரு முறையும் அந்த கடவுளோடு தொடர்பு இருக்கக்கூடிய அதிசயங்களும் ஆச்சரியங்களும் நிறைய நடந்து கொண்டு தான் இருக்கும். அந்த வகையில் தான் திருச்செந்தூர் முருகன் கோவிலை சுற்றி இருந்த நீரும் தற்போது வடிய தொடங்கி பக்தர்கள் சற்றே மன நிம்மதியோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இன்றைக்கும் நிறைய ம மக்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க என்பது தான் உண்மை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.